வணக்கம், நான் உங்கள் Lakshmi Paati. இப்போ பாட்டி 6 வகையான மீன் வாங்கிட்டு வந்திருக்கிறேன். ஒவ்வொரு நாளைக்கு நான் மீன் என்னென்ன அந்த ஒவ்வொரு மாதிரியான குழம்பு செய்வேன். அது உங்களுக்கு 6 வகையான மீனையும் 6 என்ன நான் செய்கிறேன்றதை உங்களுக்கு வீடியோவில் போடுறேன். ஓகேவா? நீங்களும் தெரிஞ்சுக்கலாம் இல்லையா? இப்போ ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறேன், நெத்திலி தொக்கு பண்ண போகிறேன். அது எப்படி பண்ணுறேன்றதை உங்களுக்கு காமிக்கிறேன். பாருங்கள், வானொலியை காய வச்சு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிட்டேன். கடலெண்ணெய் ஊற்றிக்கோங்க. நீங்கள் நல்லெண்ணெய் இருந்தாலும் நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க, ரொம்பவே நல்லாயிருக்கும். தேங்காய் எண்ணெயில் செஞ்சிங்கன்னா நெத்திலி தொக்கு இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், பூண்டு போடுறேன். பூண்டு இடித்து போட்டிருக்கிறேன். பாட்டி சோப்பு செய்யணும்னா அந்த எண்ணெய் வாங்குறது அவ்வளோ ஒரு விலையாக இருக்குது எண்ணெய் அப்படின்னு யோசிக்க வேண்டியதாக இருக்குது. பூண்டு நல்லா செவந்துருச்சு. பச்சை மிளகா 2 கீறி வச்சுருக்கிறேன், அதை போட்டுக்கிறேன். பச்சை மிளகா போட்ட அப்புறம் கொஞ்சம் கருவேப்பிலை தழை போட்டுக்கலாம். அது கூடவே வெங்காயம் 2 கட் பண்ணி வச்சுருக்கிறேன். 2 வெங்காயம் போட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு பூண்டு போட்டு வதக்கிட்டிங்கன்னா அந்த வாசனை ரொம்ப நல்லாயிருக்கும். வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினோடனே தக்காளி பழம் 2 கட் பண்ணி வச்சுருக்கேன் சின்ன பொடியாக, அதை இப்போ போட்டுக்கலாம். இது கூடவே கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கிடுவோம். அப்போ தான் அந்த மிளகா தூள் வாசனையெல்லாம் பச்சை வாடையெல்லாம் போகும். பாருங்கள், சோம்பு 1 ஸ்பூன் வச்சுருக்கிறேன். 1.5 டீஸ்பூன் மல்லித்தூள் வச்சுருக்கிறேன், போட்டுக்கலாம். 1 டீஸ்பூன் மிளகா பொடி போட்டுக்கலாம், வெறும் மிளகா பொடி. நல்லா குழஞ்சி வரட்டும். தக்காளி பழமும் இந்த மசாலாவும் நல்லா குழஞ்சி வரட்டும். பார்த்திங்கன்னா அது கூடவே கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கிடுவோம். அப்படியே மூடி வச்சிடலாம். ஸ்டவ்வை ஸ்லோவாக வச்சு மூடிடுறோம். இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். இன்னும் ஒரு தடவை எண்ணெய் மிதந்து வரட்டும் மேலே. அப்போ தான் முழுமையாக பச்சை வாசம் போகும். தேவையான உப்பு போட்டேன் பாட்டி. வெங்காயம் வதங்கும் போதே கொஞ்சம் உப்பு போட்டேன்.
பாருங்கள் எப்படி எண்ணெய் திரண்டு வந்திருக்குது. இதில் வந்து கொஞ்சமாக புளிப்பு சுவைக்காக கொஞ்சமாக புளி, அது ஆப்ஷன் தான், வேணும்னா ஊற்றிக்கோங்க, வேணாட்டி வேண்டாம், அப்படியே விட்டுருங்க. நெத்திலி மீன் வாங்கினீங்கன்னா குழம்பா செய்யாமல் இந்த மாதிரி தொக்கு பண்ணி சாப்பிடுங்க, ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், நெத்திலி மீன் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த மீன் 200 ரூபாய்க்கு வாங்கினேன். இந்த மீன் அப்போ போட்டுக்கலாம். குழம்பு அப்படியே எண்ணெய் மேலே மிதந்து வரும்போது ரெண்டு தடவை பாட்டி முதல்ல கொஞ்சம் தண்ணி ஊற்றி குழம்பு வத்திருச்சு, எண்ணெய் மேலே திரண்டு வந்துச்சு. அப்புறம் திரும்பி கொஞ்சம் தண்ணி ஊற்றி திரும்பி வற்ற வச்சேன் பார்த்தீங்களா. அப்போ எண்ணெய் மேலே வந்துச்சு. அந்த டைமு கொஞ்சம் நேரம் கிளறி விட்டுட்டு உப்பெல்லாம் சரியாக இருக்கான்னு பார்த்துட்டு என்ன பண்ணுங்க, மீன் எடுத்து போட்டுருங்க. சரியா? ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு நல்ல ஒரு தக்காளி ரசம் வச்சுக்கோங்க, இல்லாட்டி வெறும் பருப்பு நல்லா தண்ணியாக கடைஞ்சி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி செஞ்சு சமைச்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்பவே அருமையாக இருக்கும். இதுக்கு மேலே இன்னும் கொஞ்சம் ஒரு கொதி வரட்டும், அதுக்கப்புறம் அதுக்கு மேலே பாட்டி என்ன போடுறேன்றதை சொல்கிறேன். மேலே பார்த்திங்கன்னா கொத்தமல்லி தலையை போட்டுடலாம். ரொம்ப சிம்பிளாக அருமையான ஒரு நெத்திலி தொக்கு உங்களுக்கு செஞ்சு காமிச்சிருக்கிறேன். ரொம்பவே அருமையாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. சாதத்தில் போட்டு பரட்டி சாப்பிட்றதுக்கு அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். இதுக்கு மேலே கொதிக்க வேணாம், மீனெல்லாம் உடஞ்சிரும். சின்ன ஸ்பூன் தான் போடுங்க, பெருசு போடாதீங்க. பார்த்திங்கன்னா அட்டகாசமாக நெத்திலி மீன் தொக்கு ரெடி ஆயிடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அருமையான நெத்திலி மீன் தொக்கு ரெடி. இதே மாதிரி நீங்களும் சமைச்சு குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுத்து, குழந்தைங்களுக்கெல்லாம் ரொம்பவே பிடிக்கும். குழந்தைங்களுக்கு இதே மாதிரி சமைச்சு கொடுத்து அசத்துங்க, ரொம்ப அருமையாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. உங்களுக்கு இப்படியே வெறும் தொக்கு ஒரு தடவை தொக்கு போட்டு சாப்பிட்டு நல்லா ஒரு தண்ணி பருப்பு வைங்க, கடைஞ்சிட்டிங்கன்னா அது ஒரு தடவை ஊற்றி சாப்பிடுங்க. இந்த காம்பினேஷன் ரொம்ப நல்லாயிருக்கும். அதுவும் வேண்டாமா, தக்காளி இது ரசம், தக்காளி ரசம் வச்சு சாப்பிடுங்க, அதுவே ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாட்டிக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ இப்போ ரொம்ப பிடிச்சிருந்தா பாட்டிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். Thank you.